வணக்கம். சித்தர்கள் இந்த நாட்டிலே இந்த நாடு வாழ்வதற்காக என்று வாழ்ந்த பெருமக்கள் என்பதை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். சதுரகிரி சித்தர்கள், திருவண்ணாமலை சித்தர்கள், இந்த வரிசையில் palani முக்கியமான இடத்தை பெறுகிறது. palaniக்கு என்ன பெருமை? மேலே இருக்கிற பெருமான் பெருஞ்சித்தன், அதனாலே அதுக்கு சித்தன் வாழ்வுன்னு பேர். palani மலையிலே மலையை கும்பிட்டாலே போதும்னு சொல்லலை, palaniங்கிற ஊரை கும்பிட்டாலே போதுங்கிறார் அருணகிரிநாதர். நீங்க மலை ஏறி சாமி கும்பிடுறது அப்புறம் இருக்கட்டும், palaniங்கிற ஊரை கும்பிட்டாலே புண்ணியம் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமி திருப்புகழ்ல பாடுறார். ஒரு பொழுதும் இரு சரணம் நேசத்தே வைத்து உணரேனே, உனது palani மலையனும் ஊரை சேவித்து அறியேனே. உன்னை சேவித்து அறியேனேன்னு சொன்னா கூட பரவாயில்ல, அந்த ஊரை கும்பிட்டா கூட போதுமே, என்னால முடியலையேங்கிறார். ஒரு பொழுதும் இரு சரணம் நேசத்தே வைத்துணரேனே, உனது palani மலை எனும் ஊரை சேவித்தறியேனே, பெருபுவியில் உயர்வரிய வாழ்வை தீரக்குரியேனே, பிறவியற நினைகுவன் என் ஆசைப்பாடை தவிரேனோ. நான் பிறவியை விட்டு எப்பையா வெளியில வர்றது என்று கேட்கிற பாட்டில் palaniயை கும்பிட்டாலே பிறவி போகுங்கிறார்.
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
அந்த palaniயிலே பரம ஞானியாக ஒருவர் வாழ்ந்தார். அவர் அந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊர் பக்கத்து ஊர் எல்லா ஊருக்கும் சென்று செல் சேர்வார். அவர் எப்படி நடப்பார்? கார்ல போவாரா தெரியாது, நடந்து போவாரா தெரியாது, அங்கங்க தட்டுப்படுவார். அந்த சுவாமி தோல்ல ஒரு பெரிய மூட்டையை தூக்கி போட்டுக்கிட்டு தெரிவார். இது இப்போ அண்மை காலத்துல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால நான் சொல்ற கதையெல்லாம். அந்த சுவாமி சமாதியாகியே இப்போ ஒரு பத்து வருஷத்துக்குள்ளதான் இருக்கும். அந்த சுவாமிக்கு கணக்கன்பட்டி சுவாமின்னு பேர். ஒரு பெரிய சித்தர், அண்மையில் வாழ்ந்த சித்தர். நான் அவரோட கொஞ்சம் பழகி இருக்கிறேன். அந்த சுவாமியின் அருள் எனக்கு கொஞ்சம் கிடைச்சிருக்கு. கணக்கன்பட்டி palaniக்கு முன்னால இந்த கணக்கன்பட்டியிலே வாழ்ந்த அந்த சுவாமி தோல்ல ஒரு பெரிய மூட்டையை தூக்கி போட்டுக்கிட்டு திரிவார். அதனால எல்லாரும் அவரை மூட்டை சாமின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ அவருக்கு பேரு பழனிசாமி. அப்ப நம்ம ஊர் பழக்கம் அப்படித்தானே, சட்டியை தோல்ல வச்சிருந்தா சட்டிச்சாமி, மூட்டையை தோல்ல வச்சிருந்தா மூட்டை சாமி. சாமிகளுக்கு பேர் கிடையாது, கடவுளுக்கும் பேர் கிடையாது, நம்ம வைக்கிறது தான் அவருக்கு பேர். சித்தர்களுக்கும் பேர் கிடையாது, நம்ம வைக்கிறது தான் அவங்களுக்கு பேர். இந்த சாமியை மூட்டை சாமின்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
நாங்க ஒரு அஞ்சாறு பேர் ஒரு நாள் புறப்பட்டோம். கணக்கம்பட்டிக்கு போகணும், மூட்டை சாமியை பார்க்கணும். சாதாரண கிராமத்துக்காரர் மாதிரி ஒரு தலப்பா கட்டி கொண்டு மிக நன்றாக இருக்கிறார் சாமி. ரொம்ப சுறுசுறுப்பான சுவாமி. அங்க போறோம், வா வா வான்னு கூப்பிட்டார். எங்களுக்கு பயமா போச்சு. சில சமயம் பேசுவார், சில சமயம் பேச மாட்டார். சில பேர் சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவார், சில பேர் சாப்பாடு கொடுத்தா தூக்கி எறிஞ்சு போடான்னு விரட்டி போடுவார். சில பேர் போய் கேட்டா கல் விட்டு அடிச்சிருவார். ஏன் செய்கிறார் இப்படி எல்லாம்? தன்னுடைய ஏகாந்தத்தை பாவ சிந்தனை உள்ளவர்கள் வந்து கலைக்க கூடாது, அதுக்காகத்தான் கல்லை விட்டு அடிச்சிடுறது. இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய சாமி எங்களுக்கு பயம். மூட்டை சாமி என்ன செய்வாரோ தெரியல. நாலஞ்சு பேர் போனோம், வா வா வா. பக்கத்துல போனோம், ஒரு பெரிய பனைமரம் கிடக்கு, இந்த பனைமரத்தை தூக்குன்ட்டார். எங்க பனைமரத்தை எப்படி தூக்குறது? ஆள் ஆளுக்கு கயிறு கொடுக்கிறார், இந்த கயிற்றை அதில் கட்டி தூக்கு. நாங்க ஒரு ஆறு ஏழு பேர் போயிருப்போம், மதுரைக்காரங்க. தூக்கு தூக்குறோம், கஷ்டப்படுறோம், முடியல. எங்க தோல்ல வந்து கையை வைக்கிறார். சாமி கையை வச்சா பனைமரம் கணக்கலை, சாமி கையை எடுத்தாருன்னா பனைமரம் கணக்குது. நம்ம பண்ணின வினையெல்லாம் சித்தர்கள் துணை இருந்தா கணக்காது, சித்தர்கள் துணை இல்லைன்னா நம்ம பண்ணின வினை கணக்காம விடாது. எங்களுக்கு ஆச்சரியம், என்ன கையை வச்சா கணக்கலை, அப்படி எப்படி எல்லாரையும் தொட்டு தூக்க வச்சு விட்டார். பெரிய பனைமரம், ஆறு ஏழு பேரு தூக்கினோம், அங்க கொண்டே போடு, எதிர்த்தாப்புல ஒரு இடம், அங்க கொண்டே போட்டுட்டோம். இதெல்லாம் எப்போ காலையில ஒரு ஆறரை ஏழு மணிக்கு. இன்னொன்னு சொன்னா தெரியுமா, ஒரு கட்டடம் குடிசை, குடிசையில குட்டிச்சவரு, இந்த குட்டிச்சவத்துல உள்ள செங்கலை பூரா எடுன்னார். ஒத்தத்த செங்கலா எடுக்கிறோம், மேல குட்டிச்சவர் தான் எடுத்து அங்க கொண்டே வையின்னார். இந்த இடத்துல வைக்கிறோம். சாமி அங்க போய் உட்கார்ந்தார், அதை வச்சு அவர் ஒரு சுவர் வைக்கிறார். ஒவ்வொரு செங்கலா வச்சு அதை அதை ஒரு வீடு மாதிரி ஆக்கி இங்கே பிரித்த கூரையை அங்கே போட்டு, எப்போ காலையில் ஆறரை ஏழு மணிக்கு ஆரம்பித்த வேலை சாயந்தரம் நாலரை மணிக்கு முடியுது. அது வரைக்கும் நாங்களும் சாப்பிடலை, எங்களுக்கும் பசிதாகம் தெரியலை. சாமி பக்கத்துல வருவார், தோளை தொடுவார், என்னமாவது சொல்லுவார். அது நம்ம வாழ்க்கையில நடந்த நிகழ்ச்சியா இருக்கும். நமக்கு பளிச்சுன்னு தூக்கி வாரி போடும். இது எப்படிடா சாமிக்கு தெரியும்? அதுதான் சித்தர். உங்கள் மனத்தை அவர்கள் அறிவார்கள். மனத்தை படிக்கக்கூடிய சான்றோர்கள் சித்தர்கள். எனக்கெல்லாம் பயமா போச்சு, இவ்வளவு பெரிய சாமிகிட்ட போய் நம்ம நிக்கிறோம் இன்னைக்கு. கூட்டிக்கிட்டு போனாரா, அழகா இன்னொரு சின்ன குடிசை மாதிரி போட்டுவிட்டு அதுல போய் ஸ்ரீரங்கத்து பெருமாள் படுத்த மாதிரி அழகா அப்படி கையை தலைக்கு வச்சு அழகா படுத்துட்டார். நாங்க முன்னால போய் உட்கார்ந்து இருக்கிறோம், பேசாம படுத்து கிடக்கிறார். ஒரு கால் மணி நேரம் ஆச்சு, எந்திரிச்சே, போகாத உட்காருன்ட்டார். அவ்வளவுதான் உட்கார்ந்துட்டேன். அங்கே ஒரு நாய் வந்தது.
எங்களை எல்லாம் நக்குது, எங்களுக்கு பயமா இருக்கு. நக்கிற போது ஒரு கடி கடிச்சா என்ன செய்கிறது? ஆச்சரியம். உடம்ப இங்க நக்குது, அங்க நக்குது, அவரு கண்டுக்காதபடி படுத்து கிடக்கிறார். பின்னாலே தான் சொன்னார்கள், இதெல்லாம் கிடைக்காது, ஒரு பெரிய பாக்கியம் என்று. கடைசி ஒரு நாலரை மணி இருக்கும், அப்படி எந்திரிச்சார். போறதா இருந்தா போகலாம்னார். எந்திரிச்சு போய் காலில் விழுந்து கும்பிட்டேன். அந்தா மேற்கு பார்த்து நிற்கிறான், அவனை கும்பிடு, வாழ்க்கை நல்லா இருக்கும். எனக்கு கிடைச்ச ஆசீர்வாதம். யாரு மேற்கு பார்த்து நிற்கிறா? பழனி ஆண்டவன் மேற்க பார்த்த மூர்த்தி, ஐயப்பன் கிழக்கே பார்த்த மூர்த்தி. மேல இருந்து கிழக்கு நோக்கி பார்க்கிறார் ஐயப்பன். அதனாலே தமிழ் பெருமக்கள் அங்க போய் சேர்றாங்க. முருகப்பெருமான் தமிழ்நாட்டிலிருந்து மேற்கு நோக்கி பார்க்கிறார். அதனாலே கேரளத்து பெருமக்கள் பழனிக்கு வந்து கும்பிடுகிறார்கள். மேற்கு நோக்கி பார்க்கிறவன் இருக்கான், அவனை போய் கும்பிடு, உனக்கு நல்லது, நல்லா இருப்பே. ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வந்தேன். அதுக்கது கொஞ்ச நாளையிலே எனக்கு நெருங்கின உறவினர் ஒருவருக்கு இதயத்தை எடுத்து மாற்று இருதயம் பொருத்தக்கூடிய அளவுக்கு, மாற்று வாழ்வு பொருத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய அறுவை சிகிச்சை நடந்தது. அவர் அதில் பிழைத்து விட்டார். நான் நினைச்சுக்கிட்டேன், இங்கிருந்து இந்த கட்டடத்தை பிரிச்சு அங்க கட்ட சொன்னார், இந்த வாழ்வை மாத்தி அங்க மாத்தி வச்சு விட்டார். இதெல்லாம் யாரு? கணக்கம்பட்டி சித்தர். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள். இந்த சித்தர்கள்ல முதல்ல யாரை பத்தி நம்ம சிந்திக்கிறது? இது வரைக்கும் முன்னுரை தான் சொல்லி இருக்கிறேன். சித்தர்களை அங்கேயும் இங்கேயுமா தொட்டு காட்டி இருக்கிறேன். சித்தர்கள்ல முதல்ல யாரு? சிவபெருமான் தான் முதல் சித்தர். மதுரை சோமசுந்தர கடவுள் தான் முதல் சித்தர். மதுரை கோயிலுக்குன்னு பல விசேஷங்கள் உண்டு. மதுரை கோயில்ல அஞ்சு வாசல், நாலு பக்கத்துல நாலு கோபுரம், ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தின் வழியாக மனிதர்கள் தான் போவார்களே தவிர சாமி போறதும் கிடையாது, வர்றதும் கிடையாது. தெற்கு கோபுரம், கிழக்கு கோபுரம், வடக்கு கோபுரம், மேற்கு கோபுரம், அது வழியாக சாமி போகாது, ஆசாமிகள் தான் போவார்கள். சாமி வர்றது எப்படி தெரியுமில்ல? அம்மன் சந்நிதியிலே பெரிய கிழக்கு கோபுரத்துக்கு பக்கத்திலே ஒரு சிறிய அம்மன் சந்நிதி கோபுரம், அஷ்டலட்சுமி மண்டபம். அது வழியாத்தான் சிவபெருமான் வருவார், அது வழியாத்தான் சிவபெருமான் திரும்ப உள்ள போவார். நாலு கோபுர வாசலும் ஆசாமிகள் தான். ஏன் தெரியுமில்ல? கடவுள் உங்களிடம் வர வேண்டுமானால் அன்னை பராசக்தி என்ற அருள் மூலம்தான் வருவார். நீங்கள் கடவுளை சென்று சேர வேண்டுமானால் அன்னை பராசக்தி என்ற அருளின் மூலம்தான் சென்று சேர வேண்டும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது மாணிக்கவாசக பெருந்தகையின் சிவபுராணம்.
அதனாலே பெருமான் எப்படி வருவார்? அம்பாள் மீனாட்சி சந்நிதி வழியாத்தான் வருவார். மதுரைக்கு பெருஞ்சிறப்பு இது. நாமளும் அதே மாதிரி முதல்ல மீனாட்சியை கும்பிட்டுத்தான் சொக்கலிங்க பெருமான்கிட்ட போவோம். அம்மாவுடைய அருளை பெற்று கொண்டுதான் அப்பாவுடைய கருணைக்கு நாம் பாத்திரமாக வேண்டும். பராசக்தி மீனாட்சியை கும்பிட்டுத்தான் நாம் சொக்கலிங்க பெருமானை அடைய வேண்டும். இந்த சோமசுந்தர கடவுள்தான் முதலாவது சித்தர். திருவிளையாடல் புராணம் இவரை பற்றி அருமையாக பேசுகிறது. அபிஷேக பாண்டியன் காலத்திலே வந்தார் இந்த சித்தர். இன்னைக்கு மதுரை மீனாட்சி கோயில்ல அந்த பெருமானுடைய சொக்கலிங்க பெருமானுடைய சந்நிதியிலே குறிப்பிட்ட வடமேற்கு திசையிலே அந்த பெருமான் இன்னைக்கு சித்த மூர்த்தியாக காட்சி அளிக்கிறார். அருமையான திருமேனி. அவரை பார்த்தாலே மயிர்கூச்செறியும், மெய்மயிர் சிலிர்க்கும், விதிர் விதிர் பெய்தும் கண்ணீர் கொட்டும். அப்படி உட்கார்ந்திருக்கார் சித்தர். தத்து மூதையில் மூன்றும் தழல் எழ முத்து மூரன் முகிழ்த்த நிராமய சித்தமூர்த்தி தன் தாளிணை சேர் அறுபத்து மூவர் பதமலர் போற்றுவாம் என்று போற்றக்கூடிய மாதிரி அந்த சித்தர் அங்கே வீற்றிருக்கிறார். மாணிக்க வாசகப் பெருமான் இந்த சித்தரை பாடும் பொழுது, முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர் பறித்திரைஞ்சி பக்தியால் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அதந்துன்னா அது என்னன்னு அர்த்தம். நான் இவ்வளவு நேரம் உன்னை கும்பிடுறனே, அது என்னன்னு ஒரு வார்த்தையாவது கேட்கப்படாதா? மாணிக்க வாசக சுவாமி சித்தனே என்று அழைக்கிறார். இதெல்லாம் மதுரை கோயிலுக்குள்ளே உள்ள சித்தர். அந்த சித்தருக்கு பக்கத்துல ஒரு கல் யானை இருக்கும். மதுரை கோயில்ல எட்டு யானைகள், எட்டு யானையும் தாங்குகின்றன. ஒரு பக்கத்துக்கு ரெண்டு யானை. அபிஷேக பாண்டியனுடைய காலம். அப்போ அங்கிருந்து ஒரு பெரிய சித்தராக சிவபெருமான் வருகிறார். செக்கச் சிவந்த திருமேனி, அற்புதமான திருநீரு, ஒரு திருநீற்று பை, பொக்கணப்பையின்னு அதுக்கு பேரு, முகத்திலே ஒளி, அப்படி வந்து காட்சி கொடுக்கிறார் சித்தர். மேலே உள்ள சூரியனையும் சந்திரனையும் கையினால பிடிச்சிருவாராம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். மேகத்தை எடுத்து பிழிஞ்சு மழையாக்குவாராம், திரும்ப மேகமாக்கி பறக்க விட்டுருவாராம். பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தில் சித்தர்கள் செயலை நிறைய செய்கிறார். ஆச்சரியப்பட்டார்கள். யாரோ ஒரு சித்தர் பல சித்து வேலைகள் செய்கிறார். முக்கியமான சித்து என்ன தெரியுமா? வயசானவங்களை எல்லாம் இளமையாக்கி அவங்களுக்கு குழந்தை வர்றாப்புல பண்ணிவிட்டாரு. யாருக்கு ஆசை இருக்காது? நமக்கெல்லாம் ஆசை இருக்குமா இருக்காதா? வயசானதெல்லாம் மாத்தி மீண்டும் இளமை பெற வேண்டும். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அபிஷேக பாண்டியனுக்கு செய்தி போயிற்று.
அபிஷேக பாண்டிய மகாராஜா அங்கிருந்து ஆள் விட்டான் சித்தர்கிட்ட, நீங்கள் அரண்மனைக்கு வர வேண்டும் என்று மன்னர் பிரியப்படுகிறார். சித்தர் கம்பீரமா சொன்னார், நமக்கு அரசனால் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. நான் எதுக்கு அங்க வரணும்? துறவிக்கு வேந்தன் துரும்பு, நான் எதுக்கு அங்க வரணும்? பட்டினத்து சாமி பெரிய சித்தர் சுடுகாட்டுல போய் படுத்து கிடந்தாராம், கால் மேல் கால் போட்டு. அந்த ஊர் ராஜா வந்து எதிர்த்தாப்புல நின்னானா. சாமின்னா என்ன, நீங்க நவகோடி நாயகன், ஒன்பது கோடி சொத்துக்கு சொந்தக்காரர், எனக்கு கடன் வேணும்னா உங்கள்கிட்ட தான் வாங்கிக்குவேன். இப்படி சுடுகாட்டுல வந்து படுத்து கிடக்குறீங்களே, தலைக்கு கூட தலையணை இல்லாம தரையில படுத்து கிடக்குறீங்களே, இதனால உங்களுக்கு என்ன லாபம்? பட்டினத்து சித்தர் சொன்னார், நீ நிக்கிற, நான் படுத்து கிடக்கிறேன், அதுதான் லாபம். துறவிக்கு வேந்தன் துரும்பு. சிவபெருமானாகிற சித்தர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் அரசனால் எனக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலையில்லோம், ஏமாப்போம், பிணியறியோம், பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இதுதான் சித்தர்கள் பார்வை, இதுதான் சித்தர்கள் நோக்கம், இதுதான் சித்தர்கள் கொள்கை. இப்படி சொல்லிவிட்டாரா? ராஜா பார்த்தான், சரி பரவாயில்ல விட்டுருவோம், நம்ம வேற ஒன்றும் சொல்லக்கூடாது. அன்னைக்கு தை மாசம் ஒன்னாம் தேதி முக்கியமான நாள், மகர சங்கராந்தி. நம்மெல்லாம் பொங்கல் வச்சு கும்பிடுற நாள். ஒரு காலத்தில் அது தலை முதலாவது நாளாக இருந்த ஒரு நாள், ஆண்டு பிறப்பாக இருந்த ஒரு நாள். தை மாதத்திலே தான் சூரியன் ஒரு பக்கத்திலே இருந்து இன்னொரு பக்கத்துக்கு கொஞ்சம் வடக்கு நோக்கி சாய்ந்து வருவதாக சொல்கிறார்கள். தட்சிணாயன புண்ணிய காலம் இது, உத்தராயண புண்ணிய காலம். தை ஒன்னாம் தேதியில இருந்து கொஞ்சம் வடக்கு சாய்வா வர்றதுனால உத்தராயண புண்ணிய காலம் தை ஒன்று. அன்னைக்கு கோயிலுக்கு போறார் மகாராஜா. கோயிலுக்கு போய் சொக்கலிங்க பெருமான் க திருவடியில விழுந்து கும்பிட்டார். வெளியில வந்தா அந்த வடமேற்கு மூலையில சித்தர் கம்பீரமா உட்கார்ந்திருக்கார். மகாராஜா அவரை பார்த்து விட்டார். பக்கத்துல போறார். நீங்க யாரு? உங்களுக்கு எந்த நாடு? உங்களுக்கு எந்த பேரு? எந்த ஊரு? சித்தர் சிரிக்கிறார். எல்லா நாடும் நம்ம நாடு தான். இப்போதைக்கு காசியில இருந்தும் வந்திருக்கிறேன். பெயர் சித்தர். உறவினர்கள் பக்தர்கள் எல்லாம் எனக்கு உறவினர்கள். யாதும் ஊரே யாவருங்கேளீர். இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். நீங்கள் சித்தர் என்று சொல்கிறார்கள். அவர் பதில் பேசல. அப்படியானால் ஒன்று செய்ய முடியுமா?
சித்தர் அப்படி நிமிர்ந்து பார்த்தார். ஒரு ஆளு அங்கிருந்து கட்டு கரும்பு கொண்டாந்து கொடுத்திருந்தான். மகாராஜாவுக்கு பொங்கல் அன்னைக்கு ஒன்னாம் தேதி கட்டு கரும்பு கொண்டாந்து கொடுத்திருந்தான். இந்த கரும்பை அப்படி பார்த்தார் மகாராஜா. சித்தரை ஒரு பார்வை பார்த்தார், கல் யானையை ஒரு பக்கம் பார்த்தார். இந்த கரும்பை இந்த கல் யானைக்கு உண்ண கொடுக்க உங்களால் முடியுமா? சித்தர் சிரிச்சார், எழுந்தார், கல்யாணைய பார்த்தார், ஒரு ஒலிதான் கொடுத்தார், தொட்டார். கல் யானையிலே துதிக்கை வெளியில் வந்தது. பார்த்தது, கரும்பிலிருந்து ஒரு கரும்பை எடுத்தது, கசக்கி பிழிஞ்சு அப்படியே சாறு முழுக்க குடிச்சு விட்டது, சாப்பிட்டு விட்டது. ராஜா எதிர்பார்க்கலை, அசந்து போய் நிற்கிறான். இந்த கல்யாணை இன்னொரு வேலை பார்த்தது என்ன தெரியுமா? பக்கத்துல வந்து இந்த ராஜா கழுத்துல போட்டிருந்த முத்து மாலையை எடுத்து அதையும் விழுங்கி விட்டது. மகாராஜாவுக்கு எப்படி இருக்கும்? சுத்தி இருந்த சேவகர்கள் யானையின் மீது பாய்வதற்கு தயாராகிறார்கள். நம்ம சித்தர் என்ன பண்ணார் தெரியுமா? ம், நில்லுங்கள், கையை காமிச்சார். அப்படி அப்படியே தூக்குனபடிக்கு எல்லாரும் நின்னுட்டாங்க. ராஜாவுக்கு தெரிந்தது. சித்தர் காலில் விழுந்தார். பெருமானே, நான் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டேன், நீங்கள் சொக்கலிங்க பெருமான். காலில் விழுந்து கும்பிட்டான். அவ்வளவுதான். யானை பழையபடி முத்து மாலையை மகாராஜாவின் கழுத்தில் போட, மகாராஜா காலில் விழுந்து கும்பிட, கல்யாணை கரும்புண்ண கருணை காட்டி காணென்று வழுதிக்கு காட்டினானை என்று சான்றோர்கள் பாடினார்கள். இந்த சித்தர் என்ன பண்ணினார்? கல்யாணைக்கு கரும்பு கொடுத்தார். இது என்னங்க அர்த்தம்? கல்யாணைக்கு கரும்பு கொடுத்தார்னா என்ன அர்த்தம்? இதுக்கு பின்னாலே ஒரு பெரிய தத்துவம் இருக்கிறது. ஆண்டவனுடைய அருள் என்பது கரும்பு, நம்ம மனசுங்கிறது கல்லு. இந்த கல்லான மனசுக்குள்ளே ஆண்டவனுடைய கருணை என்ற கரும்பு வந்து சேர வேண்டும். இந்த மனசு கல்லா போனதுனாலே அந்த கரும்பை ருசிக்க இந்த மனசால முடியல. மனசு கல்லா இருக்கா? இரும்பா இருக்கு. இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்தீர்த்து என் என்புருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை என்பது திருவாசகம். இந்த கரும்பை சாப்பிடணும்னா உன் இரும்பு மனசுக்கு கடவுள் அருள் கிடைக்க வேண்டும். கல்யாணம் யாரு? நம்ம மனசு. கரும்பு சிவபெருமான் திருவருள். அதை காட்டிய காட்சி திருவிளையாடல் புராணம். இது ஒரு நிகழ்ச்சி. திருவிளையாடலில் எம்பெருமான் எல்லாம் வல்ல சித்தரான நிகழ்ச்சி. இன்னைக்கும் அந்த சித்தர் அங்கே இருக்கிறார். அந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்கிறார்கள். மனநோய் உள்ள பெருமக்கள் அனைவரும் இருபத்தொரு முறை சித்தரை வணங்கி வழிபாடு செய்கிறார்கள். அந்த சித்தருடைய கருணையினாலே மனநோய் மாறி போகிறது. அந்த சித்தருக்கு நெத்தியில சந்தன பொட்டு வைக்கிறாங்க.
அந்த இடத்த பார்த்தா இவ்வளவு ஆழம் குழியா இருக்கு. சந்தன பொட்டு வச்சு ஒரு கல் விக்கிரகம் நெத்தியில் குழியாகுமானால் எவ்வளவு காலமா இது நடந்திருக்கணும். மதுரை மீனாட்சி கோயில் எத்தனை வருஷமா இருந்திருக்கணும். பொள்ளாச்சி அருட்செல்வர் மகாலிங்கம் ஐயா சொல்கிறார், மதுரை சொக்கலிங்க பெருமான் சந்நிதி பத்து லட்சம் வருஷத்துக்கு முன்னாலேங்கிறார். கற்பனைக்கு மேலே பெருமான் முளைத்த சிவலிங்கம். சிவலிங்கத்துக்கு சுத்தி வர தோண்டினா சிவலிங்கம் கீழே வரைக்கும் போய்கிட்டே இருக்கு, தனியா தூக்கி வைக்க முடியாது மதுரை கோயில்ல. அதனாலே அந்த பெருமானுக்கு பேரு தெரியுமா? முளைத்த லிங்கம். முளைத்தானை மூவர்க்கும் முன்னே தோன்றி என்பது அப்பர் சுவாமிகளுடைய வாக்கு. இது இந்த சித்தர்ல ஒரு செய்தி. இந்த திருவிளையாடல் புராணத்திலே சிவபெருமான் சித்தராக மாறினது இன்னொரு செய்தி இருக்கிறது. மதுரைக்கு பக்கத்துல ஒரு திருத்தலம், வைகையாறு செல்லக்கூடிய திருத்தலம். ஆறுகளில் வைகைக்கு பெருமை அதிகம். ஏன் தெரியுமோ? எல்லா ஆறும் கடல்ல போய் கலக்கும், வைகை ஆறு கடலில் போய் கலக்காது. வைகை ஆறு ராமநாதபுரத்துக்கு பக்கத்துல ராஜசிங்க மங்கலம்னு ஒரு கண்மாய் இருக்கு. அந்த கண்மாயில போய் கலக்குமே தவிர ஒரு காலும் கடலுக்கு போகாது. எங்களுக்கு இல்ல தெரியும், வைகையில தண்ணி வந்தாவில்ல கடலுக்கு போறதுக்குன்னு. தண்ணி கொஞ்சமாத்தான் வரும். தண்ணி அப்படி வந்தா கூட தலைகீழ நின்னா கழுத்தாளம் தண்ணி இருக்கும், அதுக்கு மேல தண்ணி இருக்காது. ஒருவேளை வெள்ளம் வந்தால் வரும், வந்திருக்கு, நான் பார்த்திருக்கேன். ராஜசிங்கமங்கலம் கம்மாயில போய் கலக்குமே தவிர கடலோடு கலக்காது. ஏன் கலக்காது? கடல் சிவபெருமானுக்கு நஞ்சு கொடுத்ததாம். பெருமாளுக்கு மகாலட்சுமியை கொடுத்து, தேவர்களுக்கு அமுதத்தை கொடுத்து, சிவபெருமானுக்கு நஞ்சத்தானே கொடுத்தது. சிவபெருமானுக்கு நஞ்சு கொடுத்த பாவியாகிற இந்த கடலோடு நான் கலக்க மாட்டேன் அப்படின்னு வைகையாறு கடலோட கலக்கிறது இல்லையா? இதை ஒரு புலவர் அருமையா பாடுறார். நாரியிட பாகருக்கு நஞ்சளித்த பாவி என்று வாரி இடம் புகுதா வைகையே, வாரி இடத்தும் வலத்தும் இருபுறத்தும் பாய்ந்து நடத்தும் தமிழ் பாண்டி நாடு. இந்த வைகை கரையில திருப்பூவனம்னு ஒரு ஊர், மதுரையிலிருந்து பக்கத்துல சுமார் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ள திருப்பூவனம். எல்லாம் திருப்புவனம்னு இப்ப சொல்றாங்க, அது பூவண்ணம், எம்பெருமான் மலர் வண்ணமாய் காட்சி அளித்த இடம் திருப்பூவனம். பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே என்பது அப்பர் சுவாமிகளுடைய திருத்தாண்டகம் ஆறாம் திருமுறை. அந்த ஊர்ல பொன்னனையாள் என்று ஒரு கணிகை.
கணிகைனா ஆண்டவனுக்கு முன்னால் தன்னை ஆண்டவனுக்கு நாயகியாக மாற்றி, கடவுளை தன் கணவனாக ஏற்றுக்கொண்டு, கடவுளை தவிர வேறு யாரையும் மனத்தாலும் சிந்திக்காமல் கடவுளுக்கு முன்னால் நடனமாடக்கூடிய மிக உயர்ந்த ஒரு பெண், ஒரு கணிகை. அவளுக்கு பொன்னனையாள்னு பேர். இந்த பொன்னனையாளுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? சிவபெருமான் மாதிரி ஒரு அழகான திருமேனியை தங்கத்தினால செய்யணும். அவளுக்கு இருக்க வருமானத்துக்கு எங்க தங்கத்துல செய்கிறது? அதுல இன்னொரு பழக்கம் என்ன தெரியுமா? வர்ற வருமானத்தை வச்சு அடியார்களுக்கு அன்னம்பாலிப்பு செய்வது. யாரு வந்தாலும் பொன்னனையாள் வீட்டுல சாப்பிடலாம். காலையில மத்தியானம் சோறு நடந்துகிட்டே இருக்கும், அன்னதானம் நடந்து கொண்டே இருக்கும். அவ எங்க போறது? அவ வீட்டுல வசதி கிடையாது. ஒரு நாள் ஒரு சித்தர் வந்தார். எம்பெருமான் சிவபெருமான் சித்தராக வந்தார். வெளியில உட்கார்ந்துட்டார். எல்லாரும் சாப்பிட்டாங்க. தோழிகள் வந்தார்கள். ஐயா உள்ள வாங்க. இல்லை, உன்னுடைய தலைவியை வர சொல். தலைவி வெளியில வந்தார். பொன்னனையாளை பார்த்தார். பொன்னனையாள் அவர் காலில் விழுந்து கும்பிட்டா. சாமி உள்ள வாங்க, உங்க திருவடி படணும். உள்ள போய் உட்கார்ந்தார். சாப்பாடு போட்டா நல்லா சாப்பிட்டார். ஏன் நான் ஏன் நல்லா சாப்பிட்டார்? சோத்துல சுவைன்னு இல்லை, அவ கொடுத்த அன்பினால நல்லா சாப்பிட்டார். முடிஞ்சுது. ஏக்கத்தோட உட்கார்ந்திருந்தா. என்னம்மா உனக்கு ஏக்கம்? நான் தங்கத்தினாலே சிவபெருமான் திருமேனி பண்ணணும்னு ஆசைப்படுறேன், எங்கிட்ட வசதி இல்லை. அப்படியா? ஒன்னு செய், வீட்டுல பித்தளை பாத்திரம் இருக்கா? இருக்கு. செம்பு இருக்கா? இருக்கு. ஈயம் இருக்கா? இருக்கு. இரும்பு பாத்திரம் இருக்கா? இருக்கு. எல்லா பாத்திரத்தையும் கொண்டாந்து இங்க வை. ஒரு பொருட்காட்சியே வச்சு விட்டா. என்ன பண்ணார்? ஏதோ ஒரு மருந்தை எடுத்து தெளிச்சார். இன்னைக்கு ராத்திரி இதையெல்லாம் நெருப்புல போட்டு புடம்போடு, தங்கமாக மாறும். சித்தர் சாப்பிட்டார். இவ சொன்னா, நீங்க இருங்க போகலாம். இல்லை, சித்தர்கள் எங்கேயும் ராத்தங்க கூடாது. நான் மதுரை சித்தன், மதுரைக்கு போகிறேன். அன்னைக்கு ராத்திரி புடம் போட்டால் அவளதும் தங்கமாகி விட்டது. மறுநாளைக்கு அழைத்து அழகாக சிற்பங்கள் செய்யப்பட்டன. தங்கத்தில ஒரு திருமேனி, அதை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்தாளாம். அவளது அழகு. அவளுக்கு பேரு பொன்னனையாள்னு பேரு. பூவன மதனில் பொலிந்தினி தருளி தூவன மேனி காட்டிய தொன்மையும் என்பது திருவாசகம். திருவிளையாடலில் எம்பெருமான் இரண்டு இடங்களில் சித்தராக தோன்றி அருள் செய்திருக்கிறார். இவர்தான் முதல் சித்தர். சிவபெருமான் திருவடிகளை வணங்கி நாம் சித்தர்கள் வாழ்க்கை என்ற கடலுக்குள் நுழையப் போகிறோம்.